என்னவளே என்னவளே எங்கிருந்தாய் நீதான், கனவினிலே கனவினிலே காக்க வைத்தாய் நீதான், என் கண்கள் தேடிடும் காதல் நீதான், என் ஜீவன் பருகிடும் தாகம் நீதான், கண்களை மூடிவிட்டு ஒளிந்தவளும் நீதான்.
ஒளிந்தவளை அருகில் வந்து அணைத்ததும் நீதான்.
ஆமா, எல்லாரும் என்ன இங்க உட்கார்ந்துட்டு இருக்கீங்க? உங்க இன்னொரு ஃப்ரெண்ட காணோம்.
அவ எங்கேயாவது போய் சுத்திட்டு இருப்பான்.
நீங்க என்ன எங்க கேங் கூட சேர்ந்து உட்கார்ந்துட்டு இருக்கீங்க? நமக்குன்னு ஒரு பொண்ணு ஃப்ரெண்ட் கிடைச்சிருக்காங்கல்ல, அங்கதானே போகணும், அதுக்காக தான். காலையில மீட்டிங்கே சும்மா அமர்க்கலமா இருந்துச்சு. அவங்க எங்களை புடிச்சு திட்டினது இருக்கே, அப்பா தாங்கலைங்க. நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க, அவளுக்கு சட்டு சட்டுன்னு கோவம் வந்துரும், அவ்வளவுதான். கோவம் மட்டும் வந்துருச்சு, யாராலையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. அது காலையில பார்க்கும் போதே நான் புரிஞ்சுக்கிட்டேங்க. அவ அப்பா அம்மாவுக்கு மட்டும்தான் கண்ட்ரோல் ஆகுவா, மீதி யாருக்குமே கண்ட்ரோல் ஆக மாட்டா. நீங்க வேற கேட் கிட்ட நின்னுட்டு இருந்தீங்களா, அவளுக்கு இன்னும் கோவம் செம்மையா ஏறிடுச்சு. காலங்காத்தாலேயே போற வழியில நின்னு டென்ஷன் படுத்திட்டீங்க, அதான் இன்னும் கொஞ்சம் கோவமாயிட்டா. இல்ல எனக்கு புரியல, எல்லாரும் கிண்டலா பேசுறீங்களா இல்ல எனக்கு கழுவி ஊத்திட்டு இருக்கீங்களா இல்ல என்ன பாராட்டுறீங்களா? இன்னமாமா உனக்கு புரியல? புரிஞ்சிருச்சுடி, வாய மூடு. இங்கதான் உட்கார்ந்து பேசிட்டு இருந்தீங்களா, அதான் வந்தேன். இதுக்கு முன்னாடி உங்களை நான் பார்த்ததே கிடையாது, ஏன்னு எனக்கே தெரியல. அது வேற ஒண்ணும் இல்ல, நாங்க உட்காரும் போது நீங்க வெளியில வர மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். நாங்க எப்போதும் இங்கதான் உட்கார்ந்துட்டு இருப்போம். இங்க உட்கார்ந்து தான் நாங்க கதையே அடிச்சிட்டு இருப்போம் முக்காவாசி. மொத்தமா படிக்கிற வேலை இல்ல, படிக்கிறதுல எங்களை யாரையும் அடிச்சுக்க முடியாது, சேட்டை பண்றதுலயும் எங்களை யாரும் அடிச்சுக்க முடியாது. ஹலோ ஹலோ, உங்களுக்கு ஆப்போசிட் இன்னொரு கேங்கும் இருக்குங்க. எங்களோட சேட்டை நீங்க பார்த்தது கிடையாது. இதுக்கு மேல பார்த்து நீங்களே புரிஞ்சுப்பீங்க. உங்களோட கேங்கை விட எங்க கேங் தான் பெருசு. போதும், கொஞ்ச நேரம் வாய மூடுறீங்களா ரெண்டு பேரும்? உங்க கேங் பெருசு, அவங்க கேங் பெருசுன்ட்டு. ஆமா, ஆக மொத்தத்துல இப்ப ரெண்டுமே ஒண்ணுதான். ஆமால, இப்ப ரெண்டு கேங்கும் ஒண்ணுதான், சண்டை போட்டுக்க கூடாது. ஆனா இப்பவும் சொல்றேன், உங்க கேங் அந்த கேட் கிட்ட நிக்கிறத நான் பார்த்தேன், அவ்வளவுதாங்க. மறுபடியும் வேதாள முருங்கை மரம் ஏற வேணா, அந்த கேட்டு கிட்ட எங்க பக்கமே நிக்க மாட்டோம் நாங்க முடிவு பண்ணிட்டோம் எல்லாரும். நீங்க சப்போஸ் நின்னீங்களாலும் கோபத்தை கண்ட்ரோல் பண்றதுக்கு அவங்க அம்மாவை கூட்டிட்டு வந்து நிக்க வச்சிருங்க, அவ கண்ட்ரோல் ஆகி மடங்கிடுவா. இப்ப நீ என்கிட்ட சமத்தியா வாங்க போற பாத்துக்கோ. ஆக மொத்தத்துல உங்களோட வீக்னஸ் உங்களுக்குள்ளேயே இருக்கு, உங்க அம்மா தான். இன்னொருத்தரும் இருக்கா, அவங்க மாமா, அவங்களே கூட்டு வந்து நிப்பாட்டுங்க. அப்புறம் உங்க கோவத்தை மொத்தத்தையும் அவன் மேல காட்டிடுவான். என்ன சொல்றீங்க? ஆ, இனிமே அந்த கேட் கிட்ட நின்னாதான்ப்பா, நாங்க நிக்க மாட்டோம்ப்பா. இந்த சவகாசமே எங்களுக்கு வேண்டாம். அம்மா உங்களுக்கு மாமா இருக்கா? ஆ இருக்காங்க. ஓ, அப்ப நீங்க அவங்கள தான் கல்யாணம் பண்ணிக்க போறீங்களா? அவ இருக்கா, அவ்வளவுதான். அவனை கல்யாணம் பண்ணிக்க போற மூட்ல நான் கிடையவே கிடையாதுங்க. அவனை பத்தி தயவு செஞ்சு பேசிடாதீங்க, அமைதியா இருந்துருங்க. ஏங்க இவ்ளோ கோவம்?
ஏன்னா அவன் வந்து இவளை பார்க்கலையா, அதனால இவ்ளோ கோவம். சின்ன வயசுல பார்த்தது இன்னமும் வரலையா, அதனால கோவம்.
ஓஹோ அப்படியா, ஓகே ஓகே. ஆமா, உங்க கேக் எங்க போயிட்டாங்க? அவங்க அந்த சைடு உட்கார்ந்துட்டு இருக்காங்க. உங்ககிட்ட பேசிட்டு வரலாம் தான் நான் வந்தேன். ஓ, எங்ககிட்ட பேசுறதுக்கு தான் வந்தீங்களா? சரி, உங்க கேங்க பத்தி சொல்லுங்களேன் தெரிஞ்சு. ஒரே வார்த்தையில சொல்லணும்னா எங்க கேங்ல இருக்க எல்லாரும் பொறுக்கீங்க, அவ்வளவுதான். ஐயோ
யாரு? நாங்களாம் பொறுக்கி.
அப்படி இல்லடா, ஒரே வார்த்தையில எங்க கேங் பொறுக்கி இல்லைன்னு சொல்லிட முடியாதுன்னு சொல்ல வந்தேன்டா, அதுக்குள்ள நீ பாதியில வந்துட்ட, நான் என்ன பண்ண முடியும்?
எப்படி பாதியில நீ சொல்லணும்னு வந்த?
எக்ஸாக்ட்லிடா.
நாங்க பொறுக்கி. சூப்பர். ஒரு கேங்க பத்தி நல்லா பெருமையா பேச சொன்ன கேவலமா பேசிட்டு இருக்கல. நீ எல்லாம் எங்க கேங்குன்னு சொல்லிக்கிறதுக்கு போடி. உன்னை கூட்டிட்டு போய் வச்சிருக்கோம் எங்க கேங்ல, எங்களை சொல்லணும்.
ரொம்ப பண்ணிக்காத, அதெல்லாம் பழசுடா. அப்படிதான் நம்ம கேங்க பத்தி நம்மளே பெருமையா பேசிக்க கூடாது. அதனால தான் நம்மளே பெருமையா பேசிட்டா எதிரில் உள்ளவங்க தப்பா நினைப்பாங்க.
சரி ஓகேடி, நீ பெருமையா பேசலன்னா கூட பரவாயில்ல, அசிங்கப்படுத்தாம இருந்தாலே ஓகே தானே.
இருக்கலாம்டா. சரி விட்டு தொலையே. என்னமோ நம்ம கேங் உத்தம புத்திர மாதிரி நான் சொன்னது பொய்ங்கிற மாதிரி பேசுற.
இன்னைக்காச்சும் நாங்க வம்பு தும்புக்கு எதுக்காவது போயிருக்கோமாடி?
அதுக்கடுத்து நீ பயந்தா கொள்ளி.
பயந்தா கோழி இல்லடி, சண்டை எங்களுக்கு தேவையில்லைன்னு விட்டுட்டோம். பொறுக்கி தானே ஏதாவது பண்ணிருக்கோமா? ஏண்டி பொறுக்கின்ட்டு எங்களை பார்த்து? எங்க மேல காலேஜ்ல யாராவது கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்களா? எதுவும் கொடுத்தது கிடையாது. மவளே வாடி கேங்கக்குள்ள உனக்கு இருக்கு, நான் அங்க வச்சு செய்யறனால என்பாரு.
ஆ பாத்துக்கலாம் பாத்துக்கலாம்.
என்னங்க உண்மையை சொன்னா இப்படிதான் கோவம் வருமா?
ஏதாவது தப்பு பண்ணிட்டு பொறுக்கித்தனமா சுத்தினா ஏதாவது ஒரு லாஜிக் இருக்கு. எதுவுமே இல்லாம இப்படி சொல்லிட்டா எங்களுக்கு கோவம் வரும் தானே.
இது நியாயமான பேச்சுதான்.
என்ன வேணும்னே சொன்னியா?
அதுதான் உண்மை. அவன் அப்படியே சொல்லிக்க மாட்டேங்கிறான். சரி விடுங்க, நான் ப்ரூஃப் பண்றேன் பாருங்க. சரி விடுங்க, அவன் சொல்றதெல்லாம் காதுல வாங்கிக்காதீங்க. எதுக்குடா இங்க வந்த இப்போ?
ஹலோ, இங்க டைம் ஆயிடுச்சு, கிளம்புறியா?
ஏன்னா பத்து நிமிஷம் இருக்கேடா.
மேடம் அப்படியே கேண்டீனை சுத்தி வரதுக்குள்ள அந்த பத்து நிமிஷம் முடிஞ்சிரும். மூடிட்டு எந்திரிச்சு கிளம்பு தயவு செஞ்சு. கிளாஸுக்கு லேட்டா போயிட்டு பனிஷ்மெண்ட்ல வெளியில தான் நம்ம தான் நிக்கணும். ஏன்னா பிரியா மேம் டி மரியாதையா வந்துரு.
ஆமால பிரியா மேம் அன்னைக்கே வெளியில நிக்க வச்சிட்டாங்க, இன்னைக்கும் நிக்க வச்சாலும் வைப்பாங்க. தான் வரேன். ஆமா ஜோ எங்க? அவ மாதவன் கூட போயிட்டா. ஓ அங்க போயிட்டாளா? ஓகே. எங்கடா ஆளை காணமேன்னு பார்த்தா ஒரு இடத்துல உட்கார்ந்தாதான் ஆச்சரியமே. ஒரு இடத்துல உட்கார்ந்துட்டே இருக்க மாட்டா அவ. இப்படிதான் அவ எங்கேயாவது சுத்திட்டே இருக்கணும், அவ கால் நடந்துகிட்டே இருக்கணுங்க. வாக்கிங் போட ஆரம்பிச்சிரும்னு நினைக்கிறேன். வீட்லயே இப்படிதானா? அதை நீங்க உங்க ஃப்ரெண்டு கிட்ட தான் கேட்கணும். ஆமா நான் ஒரு தெருக்கால மறந்துட்டேன்.
நீங்க கவலைப்படாதீங்க, வீட்டுல இதை விட மோசமா சண்டையெல்லாம் கிழிக்கும். ரெண்டு பேத்துக்கு இடையில கத்திக்கிட்டே தான் இருப்பாங்க எப்போதுமே.
பிரச்சனைன்னு வந்துட்டா இங்க இருந்து ஒற்றுமை ஆவாங்கன்னு தான் தெரியல. சரி ஓகேடா, நீ போட, நான் வந்துடுறேன்.
சரி ஓகேடி, சீக்கிரமா வந்து.
சரி ஓகேங்க, நீங்க பேசுங்க, நான் வந்துடுறேன். எனக்கு டைம் ஆயிடுச்சு. இப்போ போய் அப்படியே ரவுண்ட் அடிச்சுட்டு கிளாஸ்க்குள்ள போறதுக்குள்ள டைம் ஆயிரும். இல்லைன்னா வெளியில தான்ப்பா நிக்கணும். அதனால நீங்க பாத்துக்கோங்க, நான் வரேன். பாய். ஆ போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. அப்படியே உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லிருங்க, காலையில பேசுனதுக்கு எதுவும் தப்பா நினைச்சிட வேணான்னு. ஏங்க நீங்க வேற தப்பா நினைச்சிட்டு தான் மறு வேலை பார்க்க போறாங்களா? அவங்களாம் ரொம்ப நல்லவங்க, அவங்க மேல தப்பு இருக்குன்னு தெரிஞ்சிருச்சுதான். அதனால நீங்க திட்டினது கரெக்ட்னு அவங்களே யோசிச்சிருப்பாங்க. அதனால நீங்க தப்பாலாம் நினைக்கணும்னு சொல்லவே தேவையில்லை. அவங்க தப்பா நினைச்சிட்டாதான் பெரிய விஷயம். இப்பதான் நீங்க பொறுக்கின்னு சொன்னீங்க உங்க கேங். அது எங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஆசையா சொல்லிக்கிறது, அவ்வளவுதான். என்னை பொறுத்த வரைக்கும் எங்க கேங் நல்ல கேங். என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸ்டார்டிங் ஃப்ரெண்டானதும் அவங்க தான், இப்ப வரைக்கும் ஃப்ரெண்டா என் கூட டிராவல் பண்றதும் அவங்க தான். இதனாலே என்னமோ தெரியாது, என் ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோ பிடிக்கும். அவங்களுக்கு ஒண்ணுனா என்னால தாங்கிக்க முடியாது.
எனக்கு எப்போதும் கூட ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்க. பொண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சா அவங்க என்னன்னு தெரியாது, என்னை பிடிக்காமலையா என்னன்னு தெரியாது, பாதியிலே விட்டுட்டு போயிடுவாங்க. எனக்கு காலேஜ் சேர வரும்போது கிடைச்ச ஃப்ரெண்ட்ஸ் தான் இதெல்லாம். எனக்கு இந்த ஃப்ரெண்ட்ஸை ரொம்ப பிடிக்கும். இது வரைக்கும் நான் ஃப்ரெண்ட்ஸாக இருந்திருக்கேன், பொண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட இருந்திருக்கேன். பட் அவங்க என்னன்னு தெரியாது, பாதியில் போயிடுவாங்க. எனக்கே தெரியாது நம்ம ஏதாவது தப்பு பண்ணியிருப்போமா, ஏதாவது சொன்னா கூட தெரியும். நான் உங்களை என் பெஸ்ட் ஃப்ரெண்டாக தான் நினைச்சிட்டு இருந்தேன். நான் எதுக்குன்னு தெரியாது, பாதியில் விட்டுட்டு போயிடுவாங்க. ஆனால் இந்த ஃப்ரெண்ட்ஸ் அப்படி இல்லை, ஸ்டார்டிங்ல இருந்து நான் எது தப்பு பண்ணாலும் என்னை வந்து விட்டுரு, நீ தப்பு பண்ணல ஓகே விடு, ஏதோ தெரியாம பண்ணியிருப்ப அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதுக்காகனே என் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எங்க ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எனக்கு கிடைச்ச ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ்னா இவங்கெல்லாம் மட்டும்தான். நீ தப்பு பண்ணா கூட நீ தப்பு பண்ணல, அது ஏதோ தெரியாம பண்ணிருப்ப அப்படின்னு சொல்லி தான் விடுவாங்க. அந்த இடத்துல என்னை திட்ட மாட்டாங்க, புரிய வச்சிருவாங்களே தவிர என்னை திட்டி என்னை கோவப்படுத்தி அப்படி எதுவும் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி எனக்கு ஒரு ஃபீவர் இப்படி வந்துருச்சுன்னா என் கேங் ரொம்ப ரொம்ப துடிச்சு போயிடும். அதனால நான் சொன்னதால பொறுக்கியெல்லாம் இல்லை, எங்க கேங் ரொம்ப பெருசு, ரொம்ப அது என்னன்னு தெரியல எனக்கு. பொறுக்கின்னு சொல்றதுனால பொறுக்கியெல்லாம் இல்லை, நல்லவங்க தான். எனக்கு கிடைச்ச பெஸ்ட் ஃப்ரெண்ட் இவங்க. இவங்க என்ன புரிஞ்சுக்கிட்டாங்க, அதனாலதான் அவங்களும் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி உங்களையும் நான் சொல்லலை, உங்க கேங் ஒரு வகையில எப்படியோ ஒரு இது பண்ணியிருக்கோம், நல்ல ஃப்ரெண்டா தான் இருப்பீங்க. இப்போ எனக்கு தெரியல, இப்போ என்கிட்ட பேசுறீங்க, என்ன பிடிச்சிருக்கா என்னெல்லாம் எனக்கு தெரியல. ஆனா உங்க கூடயும் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கணும்னு தான் நான் ஆசைப்படுறேன். நான் இன்ன வரைக்கும் பொண்ணுங்க கூட ஃப்ரெண்ட்ஸா இருந்திருக்கேன், ஸ்கூல் படிக்கும் முதல்ல இருந்து இருந்திருக்கேன். ஆனா யாரும் என்கிட்ட ஃப்ரெண்டா இருந்தது கிடையாது உண்மையா. இந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மட்டும்தான் எனக்கு உண்மையா இருந்தாங்க. அதனால என்னோட ஃப்ரெண்ட்ஸ் கேங்க ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஓ, அதனாலதான் இந்த கேங்குள்ள பொண்ணுன்னு நீங்க இருக்கீங்களா? ஆமா, எனக்கு கிடைச்ச பெஸ்ட் ஃப்ரெண்ட்ல எப்படி விட்டு கொடுக்க முடியும்? அதனாலதான் அவங்க கேங்குள்ள நான் மட்டும் தான் இருக்கேன். எனக்கு மட்டும்தான் நிறைய பாசம் கொடுப்பாங்க அவங்க எல்லாருமே. சூப்பருங்க, இந்த ஃப்ரெண்ட்ஷிப் எப்போதும் கடைசி வரைக்கும் போகட்டும். அதே மாதிரி எங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பும் உங்களுக்கு பெஸ்டா கிடைக்குமே தவிர எந்த இடத்துல விட்டு கொடுத்து போக மாட்டோம். ஆமா, இது எங்களோட ப்ராமிஸா கூட நீங்க வச்சுக்கலாம். Thank you thank you friend.
Students மனமோ நந்தவனமே, ரோஜா இருக்கும் முள்ளும் இருக்கும், நட்புக்கு ராகிங் கூட பாதை வகுக்கும். நண்பன் ஒருவன் வந்த பிறகு விண்ணை தொடலாம் உந்தன் சிறகு, வானுக்கும் எல்லை உண்டு நட்புக்கில்லையே. இன்பம் வரலாம் துன்பம் வரலாம், நண்பன் ஒருவன் பங்கு பெறலாம், கல்லூரி நட்புக்கில்லை.
சரி, நான் வரேங்க. ஆ, போயிட்டு வாங்க.
ஆனா இன்னைக்கு அக்கா காலேஜ் வரலனோ. காலேஜ் வரலையா? என்னாச்சு தெரியல. நான் இன்னைக்கு வரல. நான் கேட்டேன், யாருக்குமே தெரியல. நீ போன் அடிச்சு வேணா கேட்டு பாருண்ணா. சரி நீ வெயிட் பண்ண, நான் கால் பண்ணி கேட்டு பாக்குறேன். ஹலோ ஹலோ பார்த்திபன். ஆ சொல்லுங்க சிவா. காயோ இன்னைக்கு காலேஜ் வரலையா? என்னாச்சு? உங்களுக்கு கொஞ்சம் தலைவலி சிவா, அதனால தான் காலேஜ் போல சிவா. ஓ அப்படியா பார்த்திபா, ஓகே பார்த்திபா. இதை கேட்க தான் கால் பண்ணீங்களா? ஆ ஆமா.
வீட்டுக்கு வர ஐடியா இருக்கா இல்லையா? இல்ல பார்த்திபா, கொஞ்சம் வேலை இருக்கு, அதனால இன்னைக்கு வர முடியாது. எத்தனை நாளைக்கு இப்படியே சொல்லி ஓட்டலாம்னு நினைச்சிட்டு இருக்கீங்க சிவா? உங்க தங்கச்சி பாவம் சிவா, இன்னைக்கு அவ தலைவலிக்குதுன்னு சொல்றா, நீங்க வந்து கொஞ்சம் பாக்கலாம்ல சிவா. இல்ல பார்த்திபா, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, அதனால இன்னைக்கு வர முடியாது. கல்யாணம் ஆன ரெண்டு வாரத்திலேயே உங்க தங்கச்சியை தலைமுழுங்கிட்டீங்க போல. இல்ல அப்பா அம்மா ஏதாவது சொல்லுவாங்க, அதனால வேணாம் பார்த்திபா. இன்னைக்கு பாக்கலாம் தான் வந்த பார்த்திபா, வேண்டாம் விடுங்க. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? அதுக்காக உங்க தங்கச்சியை தலைமுழுங்கிருவீங்க? அப்படி சொல்லவே இல்லையே பார்த்திபா. சொல்லலைன்னா எனக்கு புரியல. உங்க தங்கச்சியை பாக்கணும்னு நீங்க வரல, இதுல வந்து என்ன தெரியுது? உங்க தங்கச்சியை நீங்க தலைமுழுங்கிக்கிட்டீங்கன்னு தானே அர்த்தம். உங்க தங்கச்சி எவ்வளவு ஆசைப்படுறா, உங்களை பார்த்து கிட்டத்தட்ட ஒன் வீக் ஆயிடுச்சு. என்னோட தங்கச்சி அங்க சந்தோஷமா வாழணும் பார்த்திபா. அங்க நான் வந்து எந்த சண்டையும் இழுக்கணும்னு நான் நினைக்கல. ஓ, அப்போ நீங்களும் உங்க தம்பியும் சேர்ந்து வர மாட்டீங்க அதானே? வரணும்னு வராது இல்ல சிவா. அங்க வந்து என் தங்கச்சியை கஷ்டப்படுத்துற மாதிரி இருக்கும். நான் கஷ்டப்பட்டா அவங்க கஷ்டப்படுவா பார்த்திபா, வேண்டாம். அங்க நான் வரல பார்த்திபா, விட்டுருங்க. அப்போ நீங்க வர மாட்டீங்கல்ல சிவா? என்ன சிவா, அவங்களுக்காக நீங்க எங்களை பார்க்கணும்னு வரணும்னு உங்களுக்கு தோணல? அம்மா திட்டுறாங்க தான், நான் இல்லைன்னு சொல்லல சிவா. ஆனா நீங்க உங்க தங்கச்சியை பார்க்க வரணும்னு தோண மாட்டேங்குது சிவா உங்களுக்கு. உங்க வீட்டுல எவ்வளவு செல்லமா வளர்ந்துருக்கா, உங்க பாசம் இப்ப கிடைக்கலங்கும் போது எப்படி சிவா? தயவு செஞ்சு கெஞ்சி கேக்குற, வாங்க சிவா. இல்ல பார்த்திபா, அங்க வந்து உங்க அம்மா திட்டுறதை என்னால காதால கேட்க முடியாது. என் தங்கச்சி ரொம்ப கஷ்டப்படுவா, அதை பார்த்து நானும் கஷ்டப்படணும் பார்த்திபா. எதுக்கு வேண்டாம் விடுங்க. நீங்க ப்ளீஸ் உங்க தங்கச்சி சந்தோஷமா இருக்கணும்னா நீங்க வரணும் ப்ளீஸ். எனக்காக இன்னைக்கு வாங்கல இல்ல பார்த்திபா, ப்ளீஸ் தயவு செஞ்சு எனக்காக வாங்க. எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்கே, நான் இன்னொரு நாள் வேணா வரட்டுமா? நீங்க இன்னொரு நாள் கண்டிப்பா வரமாட்டீங்க, இன்னைக்கே நீங்க வரணும் சிவா. ப்ளீஸ் சிவா, தயவு செஞ்சு வாங்க சிவா. சரி ஓகே, நான் வரேன். சரி ஓகே, உங்க தங்கச்சி கிட்ட சொல்லிடுறேன் சிவா. ஆ ஓகே பார்த்திபா. என்னன்னா போறேன்னு சொல்லிட்டா இவ்ளோ தூரம் கூப்பிடுறாரு, அவருக்கு மரியாதை கொடுக்கணும்லடா. நான் பாத்துக்கிறேன், அவளை பார்த்துட்டு உடனே வந்துருவேன். சரி நான் நீ போயிட்டு வானா. சரி ஒழுங்கா படி, நான் வரேன். சரி ஓகேனா கிளம்பு. அங்க போயிட்டு அவ முன்னாடி ஃபீல் பண்ணாதனா, சிரிச்சுட்டு இரு. அப்புறம் அக்கா ரொம்ப கஷ்டப்படுவா, சரியா? சரி ஓகே. அவளுக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு வாரம் தானே ஆச்சு, பார்த்து பத்திரமா இருந்துக்கோ நீ. அத்தை எது பேசினாலும் நீ காதுலயே வாங்கிக்காதனா. காதுல வாங்கிட்டா உனக்கும் கஷ்டம் அக்காவுக்கும் கஷ்டம் தான். எது சொன்னாலும் நீ காதுல வாங்கிக்காத, விட்டுருனா சரியா? சரி ஓகே, நான் பாத்துக்கிறேன்டா, நீ பத்திரமா இரு. நம்ம மாப்பிள்ளை எவ்வளவு நல்லவருன்னு விசாரிச்சோம், ஆனா அவங்க அப்பா அம்மா எவ்வளவு நல்லவங்கன்னு நம்ம விசாரிக்காம போயிட்டோம்னா. உனக்கெல்லாம் பொண்ணு பார்த்தா அவங்க வீட்டுல எப்படி என்ன எது பார்த்துட்டு இது பண்ணிக்கலாம். டேய் நீ வேற அமைதியா இருடா. என்னாச்சுடா அண்ணன் வந்துட்டு போறாரு? நாங்க பண்ண பெரிய தப்பு, அதுக்காக இப்போ தீக்கிறதுக்காக அண்ணன் வந்தாருடா. நீங்க என்னடா பண்ணீங்க? என் அக்காவுக்கு நல்ல மாப்பிள்ளைய தேடுறதுக்கு பதிலா நல்ல அத்தை மாமாவா தேடி இருக்கணும், தப்பு பண்ணிட்டோம். ஏன்டா இப்படி சொல்ற? இப்பதானே உங்க அக்காவுக்கு கல்யாணம் ஆயிருக்கு. ஏண்டா நீ வேற கல்யாணம் பண்ண அந்த அன்னையில இருந்து என் அக்காவை பிடிச்சி திட்டிக்கிட்டே தான் இருக்காங்க. பார்க்கும் போது கோவமா வருதுடா. ஆனா அண்ணன் சொல்லிடுறாங்க, காயத்ரி வாழ போற வீடுடா, நீ அமைதியாரு, இப்படி எல்லாம் சண்டை போடக்கூடாதுன்றாங்க. நான் என்னடா பண்ண முடியும்? சாகுற வரைக்கும் அங்கதான் வாழணும், அமைதியா இருறான்னு என்னை கட்டுப்படுத்திடுறாங்க. என்னடா பண்ண முடியும்? காலேஜ் வந்து அக்கா அப்படி இருக்கிறது இல்லையேடா. வீட்டுலதான் அப்படி சோகமா இருக்காங்க. நான் காலேஜ்ல எல்லாம் எல்லாத்துக்கிட்டையும் சிரிச்சுதான் பேசுறாங்க. அத்தை தான் அப்படின்னா மாமா எதையாவது புடிச்சு கத்திக்கிட்டே இருக்காங்க. ரெண்டு பேரும் திட்டிகிட்டே தான் இருக்காங்க அக்காவை. வேலை செஞ்சாலும் குறை சொல்றாங்க, வேலை செய்யலனாலும் குறை சொல்றாங்க. அவளுக்கு கொஞ்சம் தலைவலி கால் வலிங்கும் போது வேலை செய்யலன்னா அப்பயும் திட்டுறாங்க. வந்து எது பண்ணாலும் திட்டுறாங்கடா. இங்கெல்லாம் எங்க அக்காவுக்கு கால் வலி வந்தா எங்கனால தாங்க கூட முடியாது. ராணி மாதிரி இங்க எங்க அக்கா வாழ்ந்தாங்கடா, அங்க போய் ரொம்ப கஷ்டப்படுறாங்கடா.
தப்பு பண்ணிட்டோம்டா நாங்க. அதனால என்ன பண்ண போற? உங்க அண்ணனுக்கு நல்ல மாமனார் மாமியார பார்க்க போறியா? அதுதான் மச்சான் உண்மை. எங்க அண்ணன் கல்யாணம் பண்ணிக்க போற அண்ணி எல்லாம் அண்ணி நல்லா இருக்காங்களான்னு பாக்குறது இல்ல, அவங்க அம்மா அப்பா நல்லா இருக்காங்களான்னு தான் நான் பார்க்க போறேன்ப்பா. சரி ஓகே வாங்க நம்ம உள்ளார போலாம். பேசி பிரோஜனம் இல்ல, போலாம்டா. சரி விடு, உன் அக்கா நல்லா வாழுவா. அதான் உங்க அக்காவோட புருஷன் நல்லவர் தானே, அப்புறம் என்ன? மாமா மட்டும் நல்லவரா இருந்து என்னடா பண்றது? எனக்கு தெரியல, மாமா ரொம்ப நல்லவர், மாமா அக்காவை ரொம்ப பத்திரமா தான் பாத்துக்கிறாரு. எனக்கு ஒரு டவுட், அந்த குடும்பத்துல இவர் எப்படி பிறந்து வளர்ந்தாருன்னு தான்ப்பா. இதுல நாத்தனாருன்னு ஒருத்தங்க இருக்காங்களே அப்பா, தாங்கலடா. இதுல வேற என் அக்காவுக்கு கல்யாணம் பண்ணும்போது அவரோட தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்கணுமா? எங்க அண்ணனுக்கு கேட்டாங்க, எங்க அண்ணன் தான் வேணான்னு சொல்லிட்டாங்க. அப்பா இப்பதான்ப்பா புரியுது அவங்க எவ்வளவு கேவலமானவங்க. அண்ணி அவங்க அண்ணின்னு எனக்கு வந்திருந்தாங்க, நான் அவ்வளவுதான். பாத்துடா உன்ன கேட்டுற போறாங்க. அதனால படிக்கிற குழந்தை, எனக்கு இன்னும் கல்யாண வயசு வரலப்பா. எதுக்கும் ஜாக்கிரதையா இருந்துச்சா பாத்துக்கலாம் விடுறா. அதெல்லாம் மனுஷன் கல்யாணம் பண்ணுவானா? அக்கா அண்ணி தானே அவளுக்கு. ஐயோ என்ன கொடுமைப்படுத்துறா தெரியுமா? அவளும் சேர்ந்துட்டு எல்லாத்தையும் தூக்கி கீழே போட்டுதா அக்காவை வேலை வைக்கிறாளாம். என்னடா பொழப்பு இது? அந்த காட்டேரியெல்லாம் எனக்கு அண்ணியா வந்துச்சுன்னா நான் அவ்வளவுதான்ப்பா. வேண்டாம், உனக்கு அண்ணியா வராம ஒய்ஃபா வந்துட போறா. ஐய வாய கழுவு, அவ என் ஒய்ஃப்னு சொல்லவே சொல்லாத, செருப்பு பிஞ்சிரும் உனக்கு. அது ஒரு காட்டேரி, அதெல்லாம் கல்யாணம் பண்ணிக்க முடியுமா? ஏன்டா நீ வேற? இல்லடா உன் அண்ணனே விட்டு வைக்கல கேட்டுட்டாங்க, இதுல உனக்கும் கேட்கறதுக்கு ஆச்சரியப்படும் இல்லடா. பார்த்து கொஞ்சம் பத்திரமா இருந்து கூட மச்சான். ஐயோ நீ வேறடா, ஏதோ மாப்பிள்ள நல்லவருன்னு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம். ஐயோ அது தங்கச்சி இருக்கே, முடியல, அவங்க அம்மா விட மோசமா இருக்குடா. அவளால பார்க்கும் போது திட்டிக்கிட்டே இருக்கணும்னு தோணும். என்ன பண்றது, என் அக்கா அந்த வீட்டுக்கு மருமகளா போயிட்டாளே அப்படின்னு என் அண்ணன் சொல்லி சமாதானப்படுத்திடுறான். என்ன பண்ண முடியும்? அது கூட பரவாயில்ல, இந்த காட்டேரி வீட்டுக்கு வேற வந்துட்டு வந்துட்டு போகுதுடா. எந்த வீட்டுக்கு மச்சான்? இதோ எங்க வீட்டுக்கு தான். அட மச்சான் யாருக்கும் ரோடு போட போகுது போல. அப்படி சொல்லாதடா, அண்ணியெல்லாம் எனக்கு தேவையே இல்லடா, அவங்க தேவையில்லடா. என்னால முடியல. அக்காவை எவ்வளவு டார்ச்சர் பண்ணுது தெரியுமா அது? எனக்கு தெரிஞ்சு உன் அக்காவை கல்யாணம் பண்ணதுக்கான காரணம் உன் அண்ணனை கல்யாணம் பண்றதுக்குன்னு தான் நினைக்கிறேன். அதுல உன் மாமாவுக்கு தெரியவே தெரியாதுன்னு நினைக்கிறேன்டா. அந்த காட்டேரி மனுஷன் கல்யாணம் பண்ணுவானா? நீ வேற. முடியலடா, என்னடா இது ஓவரால். அவங்களும் ஒரு பொண்ணு தானே, ஒரு பொண்ணுக்கு பொண்ணுக்கு தெரியாதாடா எவ்வளவு கஷ்டப்படுவாங்கன்னு. அதான் உங்க மூணு பேத்துக்கு தெரியுது, அது பத்தாதா? நீ வேறடா, ஏதோ மாமா நல்லவருன்னு நாங்க கொஞ்சம் நிம்மதியா இருக்கோம், இல்லன்னா அவ்வளவுதான்டா. என் அக்கா அங்க கொடுமைதான் அனுபவிச்சிருப்பா தெரியுமா? அதுலயும் மாமா முன்னாடி எல்லாம் யாரும் எதுவும் பண்றது இல்ல. மாமா எப்படா கிளம்பி வெளியில போவாரோ அப்ப ஏதாவது பண்ணுவோன்னு வெயிட்டிங்க. இதுல அக்கா ஒன் வீக்கா வேற காலேஜ் வேற வந்துட்டு இருக்காளா, அதுக்கும் வேற கழுவி கழுவிதான் ஊத்திட்டு இருக்காங்க. நீ என்ன புடுங்கறதுக்கு வேலைக்கு போற, வீட்லயே இருக்க வேண்டியது தானே, உனக்கு என்ன வேலைக்கு போற அப்படி. ஐயோ எங்கனால முடியலடா. வேலைக்கு போகிறா என் அக்கா, என்ன உன் திமிர காட்டுறியா, வேலைக்கு போயிட்டு நீ சம்பாரிச்சுட்டு உன் திமிர காட்டலான் இருக்கியான்னு கேக்குறாங்கடா. சம்பாதிக்கிறதுக்கும் திமிர காட்டுறதுக்கும் என்னடா சம்பந்தம்? சம்பாரிச்சா அவங்க வீட்டுக்கு தானே கொடுக்க போறாங்க. இதுல என்னடா எனக்கு புரியலடா. அப்பா வீட்டுக்கு தந்துருவாங்களோன்னு பயம் தான், வேற என்ன. தந்தாலுமே நாங்க வாங்க மாட்டோம்டா மச்சான். அது உனக்கு தெரியும், அவங்க மாமியாருக்கு தெரியுமா? ஐயோ மச்சான் முடியலடா. அக்கா இங்க எப்படி வாழ்ந்தா இப்ப அங்க எவ்வளவு கஷ்டப்படுறா தெரியுமா? ஒவ்வொரு விஷயத்துக்கும் ரொம்ப கஷ்டப்படுறா. இங்க கஷ்டப்படாமலே வளர்ந்தா அங்க போய் ஒவ்வொரு விஷயத்துக்கும் கஷ்டப்படுறாடா. சரி விடு, கவலைப்படாத, பாத்துக்கலாம் மச்சான். அப்பா என் மச்சான புலம்ப விட்டா புலம்பிக்கிட்டே இருப்பான் போல.
அவன் வாழ்க்கையில கூட இவ்வளவு பிரச்சனை வருமா என்னன்னு தெரியல. அவங்க அக்கா வாழ்க்கையில பிரச்சனையா வந்து அவன் புலம்பு புலம்பு புலம்பிட்டு இருக்கான். அப்ப பாத்துக்கோ, அவள இவனுக்கு செத்தாச்சுன்னா என்னதுக்கு ஆகுறது? என் மச்சான் செத்தே போயிருவான். விடக்கூடாதுடா, டேய், விடவே கூடாது. ஆமா மச்சான், விடக்கூடாது. என்னடா பண்றது, புலம்ப விட்டுட்டாங்களேடா அவங்க குடும்பம். என்ன பைத்தியம் மாதிரி புலம்ப விட்டுருச்சு அந்த குடும்பம். அந்த குடும்பத்துக்கு ஒரு நாள் இருக்குடா, என்கிட்ட சிக்காமலே போவாங்க. முதல்ல இன்னொரு டைம் விசாரிக்கும் போது நல்லா அத்தை மாமியாரான்னு பாத்துட்டு விசாரிச்சிருங்க. உன் அண்ணனுக்கு வேற இப்ப பொண்ணு பாக்குற ஐடியால இருக்காரு உன் அப்பா. என்ன நடக்க போதோ ஒன்னும் புரியல. பாத்துக்கலாம் மச்சான் என்னன்னு. சரி வாங்க உள்ளார போலாம். பிரியா மேமோட கிளாஸ் தான் இது, விட்டோம் அவ்வளவுதான், வாங்க. அது என்னமோ உண்மைதான், இல்லைன்னா வெளியில தான் நிக்கணும். போலாம்.
பாடம் படிச்சதில்ல, நாங்க நட்பு படிச்சோம். சின்ன வயசுல நாங்க அழுததில்ல, எல்லாம் சேர்ந்து சிரிச்சோம். காசுக்கு ஒரு பஞ்சம் வந்தாலும் பாசத்துக்கு பஞ்சம் இல்ல. தினம் தினம் சண்டை போட்டாலும் நெஞ்சுக்குள்ள வஞ்சம் இல்ல. என் நண்பனை போல் யாரும் இல்ல இந்த பூமியில, என் நட்புக்கு தான் ஈடே இல்ல.
ஆமா, இது எந்த வீடு இங்க வர சொல்லிருக்கீங்க? நான் அங்கதானே வரலான் இருந்தேன், இங்க வர சொல்லிருக்கீங்க. அத்தை மாமா ஏதாவது சொல்லிட்டாங்களா? ஐயோ சிவா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. ஒன் வீக்கா நீங்க வரல, அதனால உங்களுக்கு தெரியல சிவா. உங்க தங்கச்சியும் உங்ககிட்ட சொல்லலன்னு நினைக்கிறேன். ஆமா, ஒன் வீக் கால் அட்டன் பண்ணல, கொஞ்சம் பிஸியா இருந்தேன். ஆமா சிவா, அவளும் சொன்னா நீங்க கால் பேசல, எதுவும் பண்ணலன்னு. நாங்க அங்க இருந்து வீடு தனியா வந்துட்டோம் சிவா. இல்ல புரியல. இல்ல சிவா, அந்த வீட்ல இருந்து தனியா இந்த வீட்டுக்கு வந்துட்டோம். நீங்க பயப்படாம உள்ள வரலாம் சிவா. இது உங்க தங்கச்சி சொந்த வீடு சிவா. என்ன சொல்றீங்க பார்த்திபா? இது உங்க தங்கச்சியோட சொந்த வீடு. எப்ப வேணாலும் நீங்களும் வரலாம், உங்க தம்பியும் வரலாம், மாமாவும் வரலாம். ஏன் சிவா இப்படி பண்ணீங்க? ஏன்னா நீங்க உங்க தங்கச்சியை எனக்கு தான் கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்க, எங்க அம்மா அப்பாவுக்கு இல்ல. அதனால என் ஒய்ஃபுக்கு ஏதாவது பிரச்சனைனா அதை பார்த்துட்டு நான் சும்மா இருக்க மாட்டேன் சிவா. என்னை நம்பி தானே கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்க. என் வைஃப் கஷ்டப்படுறத நான் பார்த்துட்டு சும்மா இருக்க முடியுமா சிவா? நீங்களும் உங்க தங்கச்சியை கஷ்டப்படுறத பார்த்து வீட்டுக்கே வரதில்ல. அதை நினைச்சு அவ ஒரு பக்கம் வருத்தப்படுறா, நீங்களும் வருத்தப்படுறீங்க. என்னை நம்பி கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்க, ஆனா நான் கஷ்டப்படுத்தலாமா சிவா? அதனாலதான் உங்க நம்பிக்கையை நான் காப்பாத்தணும்ல. இந்த வீட்டுல உங்க தங்கச்சி ராணி மாதிரி வாழுவா. நான் உங்களுக்கு நம்பிக்கை கொடுக்குறேன் சிவா. இனிமே உங்க தங்கச்சியை நினைச்சு பயப்பட தேவையில்ல. நான் அம்மா அப்பாவை திட்டுவேன், அவங்களுக்குள்ளேயும் சண்டை வரும், எனக்கும் சண்டை வரும். அதனாலதான் நான் தனியா கூட்டிட்டு வந்துட்டேன். இனிமே உங்க தங்கச்சி நீங்க எப்ப வேணாலும் பார்க்க வரலாம் சிவா. பயப்படணும்னு அவசியமே இல்லை சிவா. இதுதான் நானும் உங்க தங்கச்சி வாழ போற வீடு சிவா. இதை நான் முன்னாடியே செஞ்சிருக்கணும், முன்னாடி செய்யாம போயிட்டேன். இப்ப செஞ்சுட்டேன். இப்ப உங்க தங்கச்சி ராணி மாதிரி வாழ்ற. நீங்களும் கஷ்டப்படவே தேவையில்ல சிவா. என்ன பார்த்திபா இப்படி சொல்லிட்டீங்க? இங்க இருக்கிற வரைக்கும் அவ என்ன கஷ்டப்பட போறா? ஆனா இப்படி செஞ்சது கொஞ்சம் தப்போன்னு தோணுது சிவா. ஐயோ உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. அங்க கஷ்டப்படுறதை என்னால பார்க்க முடியல. அவங்க கிட்ட சொல்லிட்டு நான் வெளியில வந்துடலாம், பட் அதுக்குள்ள அவங்க திட்டிட்டு இருக்காங்கல்ல, அது அவங்க தங்கச்சியும் என்கிட்ட சொல்ல மாட்டேங்கிறா. அவ மனசுக்குள்ளாரே போட்டு வச்சுக்கிறா சிவா. நான் என்ன சிவா பண்றது? அதனால மட்டும்தான் நான் இந்த முடிவை எடுத்தேன். இதுல எனக்கு எந்த தப்பும் தெரியல சிவா. எல்லாரும் என் தங்கச்சி உங்களை பிரிச்சுட்டு வந்துட்டான்னு சொல்லிட்டாங்கன்னா, நான் இப்போ சொல்றேன், அடுத்தவங்க சொல்றதுக்காக நாங்க வாழ்றது கிடையாது சிவா. எங்க லைஃப் எங்களுக்காக நாங்க வாழ போறோம் சிவா. கொடுத்த ஒரு லைஃபை நாங்க சந்தோஷமா வாழணும்னு நினைக்கிறோம். நீங்க அடுத்தவங்க பத்தி எல்லாம் கவலைப்படாதீங்க. உங்க தங்கச்சி சந்தோஷமா இருக்கா. வெயிட் பண்ணுங்க, நான் அவளை கூப்பிடுறேன். அவகிட்ட என்ன சொல்லல, இங்க வந்ததுக்கு அப்புறம் சொல்லிக்கலாம் தான் என்ன சொல்லல. காயு, காயு, யார் வந்திருக்கான்னு பாரு.
அண்ணா.
ஆனா நீ எப்படி நான் இங்க இத்தனை நாளா என்ன பார்க்கணும்னு உனக்கு தோணலைண்ணா? என்னை மறந்துட்டேன். நான் கல்யாணம் பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறம் நான் யாரோ ஆயிட்டல உனக்கு.
ஏய் தங்கச்சி, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லடா.
ஆமா, நான் கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டல, நான் யாரோ தானே உனக்கு.
ஏய் எப்போதுமே நீ எனக்கு தங்கச்சிடா.
எப்படின்னா ஒரு வாரம் என்னை பார்க்காம இருந்த நீ எப்போதும் சொல்லுவ, உன் முகத்துல தான் நான் முழிக்கணும், உன்னை பார்க்காம என்னால இருக்க முடியாதுன்னு சொல்லுவியேனா? இப்ப எப்படி நான் இருந்தேன்? அண்ணா சொல்லுண்ணா. அப்ப அதெல்லாம் போய் தானேண்ணா.
டேய் அப்படியெல்லாம் இல்லடா,
அப்புறம் ஏன்னா என்னை பார்க்க வரல?
சாரிடா. இனிமே எப்போதும் உன்னை பார்க்க இந்த அண்ணன் வந்துகிட்டே இருப்பேன்.
ஒரு குடும்பத்துல இருந்து ஒரு பொண்ணு வெளியில போயிட்டு அந்த பொண்ணை விட்டுருவீங்கல்லண்ணா? நீங்களும் என்னை விட்டுட்டீங்கல்லண்ணா?
ஏ அப்படியெல்லாம் இல்லடா, நீ எனக்கு எப்போதுமே என் தங்கச்சி தான்.
கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டு என்னால தானே ஃபோன் அடிச்சாலும் ஃபோனும் எடுக்கல, என்னை பார்க்கவும் வரல. நான் பார்த்திபா கிட்ட எவ்வளோ டைம் சொன்னேன் தெரியுமா, அண்ணனை பார்க்கணும் அண்ணனை பார்க்கணும்னு. ஆனா நீ தானே ஃபோனே எடுக்கவே இல்லை. அப்ப என்னை பார்க்கணும்னு உனக்கு தோணலை. போதும், நான் போனா அவங்ககிட்ட பேச மாட்டேன் போனா.
ஏய் சாரிடா தங்கம், எப்போதுமே பிறந்த இடம் புகுந்த இடம் மாதிரி இருக்காதுடா. அதுக்காக தான் நான் வந்து என்னையும் திட்டினா உனக்கும் கஷ்டமாகுதுல, உன்னையும் திட்டுவாங்க, எனக்கு கஷ்டமாகும் இல்லடா, அதனால தான் நான் வரல.
அப்ப நீ அத்தைக்காக வரல, அப்ப என்ன பக்கம் நீ வரணும்னா? அத்தைக்காக என்னை பார்க்க வரலனா கூட இருந்துருவல நீ.
இது உன்னோட லைஃப்டா, நீ சந்தோஷமா இருக்கணும். அப்பதான் எனக்கு அப்பா தம்பிக்கெல்லாம் சந்தோஷமா இருக்கும்டா.
என்ன நீ பார்க்க வரல, நான் போனா பார்க்க வரணும்னு உனக்கு தோணலைன்னு சொல்லுனா. நான் யாரோ போயிட்டேன்ல.
அப்படியெல்லாம் பேசாதடா, எப்போதுமே நீ என்னோட தங்கச்சி.
நான் கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டு இப்போ நான் பார்த்திபனோட ஒய்ஃப்னு சொல்லிட்டு நீ வந்து பார்க்கல என்ன? போனா நீ.
அவதாரம் போல நீயும் அவதரித்தாயே, மருதாணி போல வளர்த்து விட்டாயே. சிவந்த முது என்னதவ செஞ்ச புட்டோ அண்ணந்தங்க ஆய் புட்டோ, பாவி நானும் பொண்ணா பிறந்த பாவமா, வாழும் இடம் பிறந்த இடம் ஆகுமா?